தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
கிருஷ்ணா, உன்னை பார்த்தாலே மனசுல இன்ப வெள்ளம் பொங்கி வருதுடா. உன்னுடைய அந்த திருவடி இருக்கே, தாமரை போன்று இருக்கக்கூடிய அழகான திருவடி, அதிலே தளிர் விட்டார் போல் இருக்கக்கூடிய விரல்கள், அதிலே முத்து பவளம் எல்லாம் பதித்தது போன்ற நகங்கள். ஒரு தாமரை மலர்ந்தால் மலர்ந்த தாமரை பூலேந்து தேன் சிந்தும். அதுபோல் உன் திருவாய் என்னும் தாமரை புன்னகையாலே மலர்ந்தால் அதுலேருந்து திருவாயமுதம் சிந்தனும். நான் என்ன ராமன் நினைச்சியா? வான்னா வரத்துக்கு போனா போறதுக்கு நான் விஷமக்கார கண்ணன். நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதை தான் பண்ணுவேன். எனக்கு இப்போ வாசல்ல போய் விளையாடணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லி மொத்தமா புழுதியில போய் குதிச்சுட்டான் கண்ணபிரான். கிருஷ்ணா, நீ எப்படி இருக்கேன்னா அந்த ஒரு கான்ட்ராஸ்ட் பரபாகம் என்று சொல்லும்படியாக திருமேனி மொத்தமும் கருப்பா இருக்கு, கண்ணு மட்டும் தனி சிவப்பா இருக்கு. அதான் செங்கண் மால். அது மட்டும் இல்ல, கேசவன் தன், கேசவன் அப்படின்னா அழகான கேசபாசத்தோடு கூடியவன்.
ராம்ராஜ் காட்டன் வழங்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தம். GRT jewellers co sponsor கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம். ஃப்ரைட் கன்சாலிடேட்டர்ஸ் தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தினம்தோறும் திவ்ய பிரபந்தம். Title sponsor Ramraj cotton. GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம். கோ ஸ்பான்சர்ஸ் கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Freight Consolidators, your global logistics partner. Associate sponsor Nakshatra Pooja oil. 5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.